மூன்று மரங்களின் கதை. மூன்று மரங்களின் கதை பல நூற்றாண்டாக வாய் வழியாக சொல்லப்பட்டு வந்த கதை. முன்னொரு காலத்தில் ஒரு அழகான மலை மீது காடு ஒன்று அமைந்திருந்தது. அங்கே மூன்று மரங்கள் வலிமையாக வளர்ந்து கொண்டிருந்தன. அவை ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கனவு இருந்தது. முதலாவது ஓங்கி வளர்ந்திருந்த ஒரு ஓக் மரம். நான் தங்கம், வெள்ளி போன்ற புதையல்களை எல்லாம் பாதுகாத்து வைக்கும் ஒரு மிகப்பெரிய நகை பெட்டகமாக மாற வேண்டும் என ஆசைப்பட்டது. அப்போதுதான் நான் அரச மாளிகையில் இருப்பேன், ராஜாக்களும் ராணிகளும் என்னை பத்திரமாய் பாதுகாப்பார்கள், நான் அவர்களுடைய செல்வத்தின் அடையாளமாக இருப்பேன் என அது நினைத்துக் கொண்டது. இரண்டாவது ஒரு பைன் மரம். அதற்கு அரசனின் அருகில் சும்மா இருப்பதில் உடன்பாடில்லை. பெரிய கப்பலின் பாகமாக வேண்டும் என விரும்பியது. அது கடலில் நல்ல சவாலான பயணங்களை நடத்த வேண்டும் என ஆசைப்பட்டது. அரசர்களையும் அரசிகளையும் பெரியவர்களையும் அழைத்துக் கொண்டு கடலில் இதுவரை யாரும் சென்றிடாத இடங்களுக்கெல்லாம் பயணம் போக வேண்டும் என விரும்பியது. மூன்றாவது மரம் ஒரு சின்ன மரம். ஆனால் அதற்கு ஒரு வித்தியாசமான கனவு இருந்தது. நான் வளர வேண்டும், வளர்ந்து வளர்ந்து வானை தொடுபவனாக வேண்டும், எல்லோருக்கும் கடவுளை காட்டுகிறவனாக இருக்க வேண்டும், விசுவாசத்தின் அடையாளமாக நான் இருக்க வேண்டும், இந்த மலையின் உச்சியில் நான் நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்றெல்லாம் அது நினைத்து கொண்டது. காலம் கடந்தது, பருவங்கள் மாறின. ஒரு நாள் முதல் மரம் வெட்டப்பட்டது. தான் பெரிய பெட்டகமாகி பொக்கிஷங்களை பாதுகாக்கப் போகிறேன் என்று அது நினைத்தது. ஆனால் அதை வெட்டிச் சென்றவர் ஒரு சிறிய தீவன தொட்டியை செய்து அதை ஒரு தொழுவினில் வைத்தார். ஆடுகளும் மாடுகளும் அதிலிருந்து சாப்பிடத் தொடங்கின. மரம் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளானது. தன்னுடைய கனவுகளெல்லாம் உடைந்து போனதாக கலங்கியது. ஆனால் ஒரு நாள் வந்தது. அந்த நாளில் ஒரு குழந்தை அந்த தொட்டியின் மீது கிடத்தப்பட்டது. அந்த குழந்தை இயேசு கிறிஸ்து. அப்போது அந்த மரம் புரிந்து கொண்டது, உலகிலேயே மிகப்பெரிய பொக்கிஷத்தை தான் சுமந்து கொண்டிருக்கிறேன் என்கின்ற உண்மை. இரண்டாவது மரமும் வெட்டப்பட்டது. அது தான் ஒரு கப்பலாக மாறி கடலில் மிகப்பெரிய சாகச பயணங்களை நிகழ்த்த வேண்டும் என நினைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சின்ன மீன்பிடி படகாக அதை மாற்றினார்கள். அதற்கும் மிகப்பெரிய மன வருத்தம். தனது கனவுகளெல்லாம் சிதைந்து விட்டது என புலம்பியது. ஆனால் ஒரு நாள் இயேசு அந்த படகின் மீது ஏறினார். ஐயோ, கடவுளை தாங்குகிற பாக்கியத்தை பெற்றேனே, இதைவிட என்ன பெரிய சாகச பயணம் என அந்த படகு சிலாகித்தது. ஆனந்தத்தில் கூச்சலிட்டது. மூன்றாவது மரமும் வெட்டப்பட்டது. அது ஒரு சிலுவையாக செய்யப்பட்டது. மரம் அழுதது. ஐயோ, அன்பின் அடையாளமாக, நம்பிக்கையின் அடையாளமாக இருக்க வேண்டும் என ஆசைப்பட்டேனே, என்னை ஒரு கொலை கருவியாக மாற்றிவிட்டார்களே என அது கதறியது.
அந்த சிலுவை மரம் ஓரமாய் தூக்கி போடப்பட்டது. காலங்களுக்கு பின் அந்த மரத்தில் இயேசுவை அறைந்தார்கள். இப்போது அந்த மரம் தன்னுடைய உண்மையான இலக்கை அடைந்ததாக மகிழ்ந்தது. அன்பையும் விசுவாசத்தையும் உலகிற்கு காட்டுகின்ற அடையாள சின்னமாக தான் மாறியதை உணர்ந்து மகிழ்ந்தது. இப்போது மூன்று மரங்களுக்குமே நிம்மதி. தங்களுடைய சரியான பணியை தாங்கள் செய்திருப்பதாக அவை மூன்றுமே நம்பின. முதல் மரம் ஒரு தீவனத் தொட்டியாக தொழுவில் இருந்தது. தீவனத் தொட்டியாக இருந்து உலகின் மிக உயரிய செல்வமாகிய இயேசுவை சுமக்கின்ற பாக்கியத்தை பெற்றது. இரண்டாவது மரம் எளிமையான படகாக உருவாகியது. மாபெரும் போதகரான இயேசுவை சுமக்கின்ற பாக்கியத்தை பெற்றது. மூன்றாவது மரம் ஒரு நிராகரிப்பின் சின்னமான சிலுவையாய் உருவானது. ஆனால் புறக்கணிக்கப்பட்ட மக்களுக்கும் மீட்பின் நற்செய்தியை, விடியலின் விளக்கை சுட்டிக்காட்டும் மிகப்பெரிய அடையாள சின்னமாக மாறியது. தங்களுடைய விருப்பத்தையும் தங்களுடைய ஆவலையும் பூர்த்தி செய்வதல்ல, இறைமகனுடைய மாபெரும் திட்டத்தில் தங்களை இணைத்துக் கொள்வதே முக்கியம் என்பதை அந்த மூன்று மரங்களும் உணர்ந்து கொண்டன. நம்முடைய வாழ்க்கையிலும் நமக்கு எத்தனையோ கனவுகள், சிந்தனைகள், நோக்கங்கள் இருக்கலாம். ஆனால் அவற்றை விட மிக உயர்ந்த, மிக தேவையான, மிக சரியான இடத்தில் இறைவன் நம்மை கொண்டு அமர்த்துவார் எனும் விசுவாசமே நமக்கு முக்கியம். இந்த கிறிஸ்துமஸ் அத்தகைய விசுவாசத்தை நமக்கு தரட்டும்.